மாசம் மாசம் காசு கொடுக்கணும், லோன் கட்டணும்ல, நான் கட்டணும்ல நான்.
சரி சரி.
நீ தொடாதமோ, நீ பார்த்தோன்னே ஷாக் ஆயிடுவேன்.
தொடவே
இந்த போனை வாங்கி கொடுத்துச்சு என் செல்லம். அடே அடே அடே, இரு இரு இரு. ஏய் பரவாயில்ல, அந்த அப்படி கட் பண்ணு கட் பண்ணு கட் பண்ணி கிட்ட கொண்டு வா, கிட்ட கொண்டு வா, நான் கூட புடிச்சுக்கிறேன்.
இது என்ன டேப்பு? நீ வீடியோ வாட்ச் எடுத்துக்கலாம்.
ஹாய் செல்லக்குட்டீஸ், நாங்க தான் உங்க குட்டி ஏஞ்சல். இன்னைக்கு என்ன வீடியோ? அதுக்கு முன்னாடி எங்கடா அவளை காணோம் அதானே பாக்குறீங்க. அவ வந்து பக்கத்து வீட்டு அக்கா கிட்ட போயிருக்கா, ஏதோ சாப்பாடு கொடுத்துட்டு வரேன்ட்டு போயிருக்கா, பேசிட்டு இருப்பா, இன்னும் வரல. அதுக்கு முன்னாடி நம்ம வந்து சூப்பரான ஒரு தரமான பிராங்க் தாங்க. என்னன்னு தானே பாக்குறீங்க, மறுபடியும் அழதாங்க வைக்க போறேன். என்னன்னாக்கா அவ போன் கேட்டுக்கிட்டே இருந்தால நிறைய பேர் வந்து அந்த வீடியோ பார்த்துட்டு நிறைய பேர் சொல்லியிருக்கீங்க, ஏன் வாங்கி கொடுக்கல, நீங்க போன் வாங்கி கொடுக்கலாம்ல, அவங்க ரொம்ப அழுகுறாங்கல்ல அப்படின்ட்டு. சோ நான் வந்து இன்னைக்கு அவளுக்கு உண்மையிலுமே போன் வாங்கி கொடுக்க போறேங்க அப்படின்னு நினைக்காதீங்க. சும்மாங்க, பாக்ஸ் தான் இது. இதை வச்சிருந்தாங்க அவளை நான் பிராங்க் பண்ண போறேன். இதை வச்சு என்ன பண்ண போறேன், இது வந்து எம்டி பாக்ஸ் தான், இது உள்ள ஒண்ணுமே கிடையாது. ஸோ வந்து போன் கடையில இருந்து வாங்கிட்டு வர மாதிரி அந்த ஒரு பை, பூர்விகா பையின்னு சொல்லிட்டு ஒரு பையில வந்து போட்டு நான் உனக்கு போன் வாங்கிட்டு வந்தாமோ நீ ஓப்பன் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு இந்த பாக்ஸை கொடுக்க போறேன். இந்த பாக்ஸை ஓப்பன் பண்ணோடனே அதுல ஒண்ணுமே இருக்காது. அதை பார்த்து அவ இன்னும் அவளுக்கு வந்து ரொம்ப நாளாவே ஃபோன் வாங்கணும் ஃபோன் வாங்கணும்னு ஆசை. அதுவும் சாம்சங் ஃபோன் தான் வாங்கணும்னு ஆசைன்றதுனால நான் சாம்சங்குள்ள பாக்ஸே கரெக்டா இன்னைக்கு கடையில போயிட்டு வாங்கிட்டு வந்துட்டேன். இந்த பாக்ஸ் வச்சுதாங்க ஃப்ராங்கே. அவ ஓப்பன் பண்ணும் போது என்ன பண்ணுவா, அடிப்பாளா இல்ல அழுவாளா எனக்கு தெரியல. ஏற்கனவே ஒரு ஃப்ராங்க் எடுக்கும் போதே போன்னால அவளுக்கும் எனக்கும் சண்டை வந்து அழுதுட்டா. இதுக்கப்புறம் நான் போனை பத்தி ஃப்ராங்க் பண்ணேன்னா டேரக்டா கடைக்கு போயிட்டு போன் வாங்கி கொடுத்தே ஆகணும்னு சொல்லிட்டு என்ன டார்ச்சர் பண்ண போறா. ஸோ நான் இந்த பாக்ஸ் வச்சுதான் இன்னைக்கு ப்ராங்க் பண்ண போறேன். ஓகேவா, போயிடலாமா? வீடியோக்குள்ள போயிடலாம். நம்ம அதுக்குள்ள எல்லாம் செட் பண்ணிடலாம். ஏன்னா வரதுக்குள்ள நம்ம எல்லாம் செட் பண்ணி கேமராலாம் அங்க வச்சலாம். இந்த வாட்டி வந்து நான் டிவிக்கு பின்னாடி பேக் சைட்ல பூலாம் இருக்கும், அதுக்கு ஒளிச்சு வைக்கிற மாதிரி தான் நான் இந்த டைம் எடுக்க போறேன். ஸோ ஓகேங்க, இந்த வீடியோ மறக்காம பாருங்க, சூப்பரா இருக்க போது. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஓகே, ஒளிச்சு வச்சிருக்கேன். இவ பாத்தீங்கன்னா பேக்கிங்லாம் பண்ணிட்டேங்க. எம்டி பாக்ஸுக்கு எவ்வளவு சீனு பாத்தீங்களா? இதை பார்த்தோன்னே அவளுக்கு சந்தோஷம் வந்திருக்கும், நம்ம கேட்ட சாம்சங் போன் உண்மையிலுமே வாங்கிட்டாங்களா அப்படின்ற மாதிரி. பார்த்தா அது கவர் பாருங்க, பூர்விகா கடையில இருந்து ஏதோ உண்மையிலேயே போன் வாங்கிட்டு வந்த மாதிரியே ஆச்சரியம் பண்ணணும். எனக்கு அதான் அவளுக்கு தேவை. ஸோ நம்ம இதெல்லாம் பேக் பண்ணி இன்னைக்கு ரெடியா வச்சுட்டு போயிட்டு வரட்டும். இன்னைக்கு ரெடியா வச்சிருக்கிறேன் நான். அங்கே போய் உட்காந்துக்கிறேன், கத்திரிக்கோல் ஓப்பன் பண்றதுக்கு. ஓகேங்க, நம்ம போய் அங்கே உட்காந்துக்கலாம். உட்காந்துட்டோன்னே பெட்டு கடையில இருந்து எடுத்து கொடுத்து அவளை வந்து உனக்கு ஒரு சர்ப்ரைஸ் வாங்கிட்டு வந்து சர்ப்ரைஸ் வச்சிருக்காமோ அப்படின்னோடனே என்ன ஃபோனா இருக்குமோன்னு கேட்பா அவ. கண்டிப்பா அதை தான் கேட்பேன். ஏன்னா இப்போ அவளோட மைண்ட் தாட்ல என்னன்னா ஃபோன் தான் ஃபோன் தான் அப்படின்ட்டு.
ஓகே அப்படியா உனக்கு ஃபோன் தான் வேணுமா அப்படின்னும் போது, ஸோ ஓகே இந்த கிஃப்டை ஓப்பன் பண்ணி பாரு அப்படின்னு சொல்லி அவளை, உனக்காக ஒரு கிஃப்ட் வச்சிருக்கேன் அதை ஓப்பன் பண்ணி பாரு. அப்போ என்ன ஃபோனான்னு ஆச்சரியப்படுவா. எனக்கு தெரிஞ்சு அவ ஃபோன் தான் இப்போதைக்கு கேட்டுட்டு இருக்கா. இப்போ நீ ஏதோ ஒன்று ஓப்பன் பண்ண அப்படின்னு சொல்லிட்டு ஓப்பன் பண்ண வச்சு, ஆமாம்மா ஃபோன் தான் பாரு அப்படின்னு சொல்ல வச்சு நம்ம காட்ட போறோம். இப்போ அங்கே போய் நான் உட்காந்துக்கிறேன், வருவா. அதுவும் இல்லாமல் இப்போ பார்த்தீங்கன்னா கேமரா எங்க இருக்குன்னு உங்களுக்கே தெரியும். அந்த பூச்செடி தெரியுது இல்லையா, அதுக்கு பின்னாடி தான் இருக்கு கேமரா. ஓகேவா, நம்ம அங்கே போய் உட்காந்துக்கலாம். உட்காந்து நம்ம ஃபோன் நோண்டலாம். அவ போய் சாப்பாடு கொடுத்துட்டு வந்துருவாங்க. தூரமா இருக்கிறதுனால தெரியுமா இல்லையான்னு தெரியல எனக்கு. ஸோ இருந்தாலும் நான் ட்ரை பண்றேன். அவ வந்து இங்க உட்காந்தா கூட எனக்கு ஓகே தான் தாங்க, உட்காந்தா கூட ஓகே தான். ஆனா நான் எங்க உட்காருதுன்னு தெரியலையே. ஓகே, இந்த இடமே ஓகேன்னு வச்சுக்கோங்களேன். நல்லா தெரியுமா இல்லையான்னு தெரியல உங்களுக்கு. தூரத்துல இருந்து கத்திரிக்கோலோட எடுத்துட்டு வந்திருக்கேன் கிஃப்டை. ஒளிச்சு வச்சா நம்ம இங்க ஒளிச்சு வச்சிடலாம் இப்போதைக்கு. ஓகேங்க, ஓகே நம்ம ரெடியா இருப்போம். அவ வர வரைக்கும் ரெடியா இருக்கலாம். ஏற்கனவே நான் வந்து போன வாட்டியே ஃபோன் வச்சு ப்ராங்க் எடுத்ததுக்கே அவன் எனக்கும் அவளுக்கு பயங்கர சண்டை வந்துருச்சு. இதுக்கப்புறம் நீ வீடியோ பண்ண வராத என் கூட, ஏன் இப்படிலாம் பண்ற, ஃபோன் வாங்கி கொடுக்க துப்பு இல்லை, எதுக்காக நீ வீடியோ எடுக்கிற அப்படின்னு சொல்லிட்டு செம சண்டை. அழுதுட்டா. போன வீடியோல நீங்க பாத்திருப்பீங்க. இந்த ப்ராங்க் பண்ணனா இன்னும் அழுதுருவா. ஸோ இதுக்கப்புறம்
என்ன பண்ணிட்டு இருக்க?
வீட்டுல பேசிட்டு இருந்தேன், கால் பண்ணாங்க, எப்போ வரீங்க என்ன ஏதுன்னு கேட்டுட்டு இருந்தாங்க.
என்ன சொன்ன? நீ என்ன சொன்ன?
நானா இப்போ காசு இல்லை கிளம்புறோம், இந்த மந்த் லாஸ்ட்ல கூட கிளம்பிக்கலாம் அப்படின்னு சொன்னேன்.
ம்
சரி அப்படின்னு சொன்னாங்க. சரி நான் கொடுத்துருன்ட்டியா, சாப்பாடு கொடுக்க போனீங்க கொடுத்துருன்ட்டியா?
ம் ம்
என்ன சொன்னாங்க?
ஒன்னும் சொல்லல.
என்ன காணான்னு கேட்கலையா?
உன்னையா காணும்னு கேட்க போறாங்க, பைத்தியமா நீ?
அப்புறம் கிளியர் ஆகவே மாட்டேது.
இரும்பல் வர ஆரம்பிச்சிருது டக்கு டக்கு.
உனக்கு என்ன, நானும் பார்த்துட்டே இருக்கிறேன். அன்னைக்கு ஃபோன் கேட்டதுல இருந்து உன் அம்மா இதுவே சரியில்லையே, உடம்பு சரியாம ஆயிடுவோம் போல இதை கேட்டு கேட்டே.
தேனு வேற இல்ல, தேனு கேட்க தான் போனேன்.
நான் தேன் கேட்க போனேன். எதுக்கு இப்படி நான் இது இருக்க இருக்க உடம்பு இப்படி ஆயிட்டு இருக்குது, நீ அதை பார்க்காம ஒரு ஒண்ணு நினைச்சா அது வாங்கி கொடுப்பாங்கன்னு தெரியாதா உனக்கு? அதை நினைச்சு டென்ஷன்லேயே இருப்பியா எப்ப பாரு, உடம்பு முடியாம ஆக்கிட்டு. இப்போ நீ உடம்பு முடியாம ஆனா யார் பார்த்துப்பா? எதுக்கு இந்த வேண்டாத வேலை பார்த்துட்டு இருக்க? ஒரு வாட்டி சொல்லியாச்சு வாங்கி கொடுக்குறேன்னு. இப்ப இருமல் உனக்கு வந்தாலே நிக்கவே நீ.
எனக்கு இரும்பல் வரும் உனக்கு நல்லாவே தெரியும். அப்புறம் என்ன கேட்டுட்டே கேட்டுட்டு இருக்க?
சரி, நீ கேட்டதே கேட்டுட்டு இருக்கேன்னா
எனக்கு இரும்பல் வரும்னு உனக்கு நல்லாவே தெரியும். சும்மா கேட்டதை கேட்டுட்டு உட்காந்துட்டு இருக்க.
நான் தான் நாளைக்கு உன்னை பாத்துக்கணும். இந்த மாதிரி இருமிட்டு உட்காந்துட்டு இருக்கிற, உடம்பு முடியாம ஆக்குற.
என்ன பைத்தியம் பாத்துட்டு இருக்க மூஞ்ச?
பாக்க பாவமா இருக்குது, எப்ப பாரு அழுதுகிட்டே இருக்கிறியேன்னு தான், வேற என்னத்துக்கு?
போன் அப்படியே கையில அப்படியே குதிச்சிருமா? போன் அப்படியே கையில அப்படியே குதிச்சிருமா?
குதிக்குது உனக்கு வேற வேற.
குதிக்கும் குதிக்கும். தூங்க டைம் என்ன தெரியாதா? நைட்டு 1:56.
ரொம்ப அழுதுகிட்டே இருக்கிறியே, சரி பாவமா இருக்குதுன்னு சொல்லிட்டு இன்னைக்கெல்லாம் போய் அழலன்னு அலைஞ்சி கடையில இருந்து உனக்காக ஒண்ணு வாங்கிட்டு வந்திருக்கேன். என்னடி
தூக்கம் இல்ல.
தூக்கம் வரலையா? உனக்காக ஒண்ணு வாங்கிட்டு வந்திருக்கிறேன்,
என்ன
பாவமா இருந்துச்சு. சரி ஒரு 2 நாளா
நீ என்ன வாங்கி தர போற எனக்கு அதை சொல்லு.
சாப்பிடாம கொள்ளாம பட்னியா கிடக்குறியே, 2 நாள் உடம்பு முடியாம ஆகுதே அப்படின்னு சொல்லிட்டு அழுதுகிட்டே இருக்க.
கால் வலிக்குது, கால் வலிக்குது.
காலை அப்படி நவுத்துமோ உனக்காக, சரி பாவமா இருக்கேன்னு சொல்லிட்டு அமுத்தலாம் முடியாது.
என் கால் அமுத்தியே விட மாட்டியா நீ? அமுத்தி விட்டுருக்க தானே?
இப்ப இருக்கு அமுத்தி விட்டுருக்கேன். இப்ப
சரி கொஞ்சம் அமுத்தி விடு. ஓவர் சீன் போட்டுன்னு இருந்தா நான் டென்ஷன் ஆயிடுவேன். அமுத்தி விடு. எப்பவுமே அழுத்துவல, அப்புறம் என்ன ஓவரா பண்ற? கால் பாரு.
உனக்காக நான் ஒண்ணு வாங்கிட்டு வந்திருக்கேன், என்னெல்லாம் கேட்குமா?
சரி குடுப்பா சாமி, கால் வலி அழுத்தி விடுப்பா,
அமுத்தலாம், கொஞ்சம் எடு, கொஞ்ச நேரம் எனக்கு பேசணும். காலை எடு, எர்ரி காலை, கொஞ்ச நேரம் பேசணும், அப்புறமா அமுக்கி விடுறேன்.
அழுத்தி விட.
எடு காலை. நான் பேசுறத ஃபர்ஸ்ட் கேக்குறியா இல்லையா? நான் ரொம்ப நாளா நீ
நீ பேசுறத மட்டும் நான் கேட்கணும். எனக்கு கால் வலிக்குது, அமுத்தி மட்டும் விட மாட்டியா நீ?
ஏய் அந்த பக்கம் சாய, ஏய் அந்த பக்கம் சாயாது, இந்த பக்கம் வந்து உட்காருவா. இங்க வா, என் பக்கத்துல இருந்து உட்காருவா. உனக்கு நான் இங்க வா, இங்க வாடி. ரொம்ப நாளா ஒண்ணு கேட்டுட்டே இருந்தியா?
நான் ஏன் சாயக்கூடாது? என் வீடு நான் கடைப்பேன், உடைப்பேன், உடை.
நீ சாயாத, அங்க உடையும், அதனாலதான் சாயாதன்னு.
என்னது இது?
அது நீ அப்புறமா எடுத்து, நான் எடுத்துறேன், இரு எடுத்துறேன். உனக்காக ஒண்ணு வாங்கிட்டு வந்திருக்கிறேன், ரொம்ப நாளா நீ கேட்டுட்டே இருந்தல, அதுக்காக. இங்க வா, இங்க வா.
சாயாதனியா?
இதனாலதான் சாயாத, நான் உடஞ்சிருச்சுன்னா அப்புறம் என்ன பண்றது? என்ன அப்படியே ஷாக் ஆகுற?
போனு போனு.
போனு பூர்வீகால என்ன? இரு இரு, ஃபர்ஸ்ட் ரொம்ப நாளா நீ அழுதுட்டே இருந்தியா, பத்தாவதுக்கு நம்ம ஃபேமிலிஸ்லாம்
என்ன என்ன ஃபர்ஸ்ட்? என்ன என்ன ஃபர்ஸ்ட்? இப்ப என்ன வீடியோ எடுத்துட்டு இருக்கோம்? என்ன என்ன ஃபர்ஸ்ட் குடு.
நான் ஏன் உனக்காக ஒண்ணு வாங்கல. நிறைய பேர் வந்து கமெண்ட்ல வந்து அழு அழு வீடியோ எல்லாம் இல்ல பைத்தியம், வீடியோ எல்லாம் இல்ல பைத்தியம்.
என்ன வீடியோ ஏதாச்சும் எடுக்கிறியா? ம்
உன்னை நான் ரொம்ப அழ வச்சுட்டேன்ல, நிறைய பேர் சொல்லிட்டே இருந்தாங்க, எனக்கு கஷ்டமாயிடுச்சு, இங்க பாரு என்ன, இந்த மாதிரி பைத்தியம் மாதிரி பண்ணக்கூடாது தான் எனக்கு கோவம் வருது, இந்த மாதிரி பைத்தியம் மாதிரி பண்ணக்கூடாது தான் எனக்கு கோவம் வருது. பார்த்தனா எல்லாரும் வேற என்ன ஒரு மாதிரி கேட்க ஆரம்பிச்சுட்டாங்க, நீ வேற கஷ்டமாயிட்டியா, 2 நாள் உடம்பு சரியாம ஆயிட்டியா, எனக்கு கஷ்டமாயிடுச்சு. அதுவும் இல்லாம நிறைய பேர் கமெண்ட்ல வேற உன்னை கேட்டுட்டே இருக்காங்களாமே, நீ வேற சொல்லி அழுதுகிட்டே இருந்த. இந்த பக்கத்து வீட்டுல அக்காள்கிட்ட போய் என்னமோ சொல்லிட்டு இருந்தியா, குட்டிகிட்ட ரொம்ப நாளா போன் கேக்குறாங்க, வாங்கியே தர மாட்டேங்குது அப்படின்ட்டு. அவங்கள்ட்ட எல்லாம் போய் எதுக்கு சொல்ற? என்கிட்ட காசு பட்ஜெட் இல்ல அப்படின்னு சொல்லி நான் வாங்கி கொடுக்காம இருந்தேனா இல்லையா?
கேமரா எங்க இருக்குன்னு சுத்தி முத்தி எங்கேயும் இல்ல, அதுலதான் இருக்கா பையில.
ஏன்னா உனக்கு நான் போன் வாங்கி குத்தா இப்ப நான் வீடியோ எடுத்துட்டு இருக்கேன்னு நினைச்சிட்டு இருக்கேன். விடு, நான் போய் கடையில குத்து காசு வாங்கிக்கிறேன்.
சரி சரி சரி, காட்டு காட்டு.
இல்ல இல்ல நீ சரி.
அப்புறம் எதுக்கு இரு ஒரு நிமிஷம் சொன்னா அதுக்குதான்.
நான் எதுக்கு சொன்னேன்னா உனக்கு நீ எடுத்து ஓபன் பண்ணிடுவியோன்னு பயந்துட்டு தான் உனக்கு நான் உள்ள கிஃப்ட் எல்லாம் பேக் பண்ணி வச்சு சூப்பரா சர்ப்ரைஸா வச்சிருக்கேன்.
சரி சரி சரி, சாரி சாரி.
அதே நீ போய் படபடன்னு எடுத்து சாஞ்சு விட்டு உடஞ்சு போச்சுன்னா, ஐ போன் வாங்கியிருக்கேன், சாம்சங் போன் உள்ள இருக்குது.
சரி சரி, அல்ட்ராவா?
நீ பாட்டுல உடச்சிட்டுனா ஆமா.
24ஆ? 24ஆ? ஆனா இப்ப லான்ச் இருக்கே 25.
உனக்கு
லான்ச் இருக்கே 25.
உனக்கு என்னமோ, உனக்கு என்ன அது, நான் உடஞ்சிருமேன்னு தான் நீ பார்த்து அப்படியே ஷாக் ஆகும், அது வரைக்கும் அமைதியாரு.
ஐபோனா 24ஆ? சரி
பார்த்து அப்படியே ஷாக் ஆகும், அது வரைக்கும் அமைதியாரு.
சரி
நான் உடஞ்சிருந்தா சாயாதுன்னு சொன்னேன். உன்னை வீடியோ எடுத்துட்டு உட்காந்துருக்குது எனக்கு வேலையா?
சரி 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 சரி, சாரி.
வாங்கினது குத்ததே நீ இப்படி சீன் போடுற. சரி, 2 நாளா சாப்பிடலன்னு சொல்லிட்டு தான் போன் வாங்கிட்டு வந்தேன். இப்படியே மூஞ்சி வச்சிட்டு இருக்க, ட்ரெஸ் ஒழுங்கா போட மாட்டேங்கிற, போனாலேயே வெளியில வர மாட்டேன்ற,
அதுக்கு இப்ப எதுக்கு திட்டிட்டு இருக்க? எதுக்கு திட்டிட்டு இருக்க?
சாப்பிட மாட்டேன்ற, பசியும் பட்டினியுமா கிடக்குற, போனு போனு போனுன்னு எப்ப பார்த்தாலும்.
சரி வாங்கிட்ட, அப்புறம் என்ன?
இதுக்கப்புறம் வாழ்க்கையிலேயே நீ கேட்க கூடாது. அப்ப கடைக்கு போய் வாங்கும் போதே கேட்டாங்க, என்ன நீங்க குட்டி ஏஞ்சல் தானே, எங்க அவங்கள கூப்பிட்டு வரல? இல்ல நான் அவங்களுக்கு சர்ப்ரைஸ் பண்றதுனால அவங்க வரலனா, நான் வந்து இந்த மாதிரி அவங்களுக்கு வந்து போன் நான் வந்து அவங்க கூட தான் வந்து வாங்கணும்னு ஆசை. பட் வந்து என்னன்னா அவங்க வந்து வீட்டுல இருக்காங்கண்ணா, நான் வந்து அவளுக்கு தெரியாம 2 நாளா அழுதுட்டே இருந்தா தெரியாம வாங்கி கொடுக்கணுன்றதுனால வாங்கிட்டு வந்தேன். சரிம்மா வாங்கம்மா, என்ன ஒண்ணு அவங்க வந்து நல்லா இருந்திருக்கும் அப்படின்னா. நான் அங்க இருக்க கடையில இருக்கவங்க எல்லாரும் கேட்க ஆரம்பிச்சுட்டாங்க, எங்க ஏஞ்சல் எங்க ஏஞ்சல் எங்க ஏஞ்சல் எங்கன்னு. நெக்ஸ்ட் வாட்டி நான் வந்தேன்னா கண்டிப்பா கூட்டிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்தேன். நம்ம அடிக்கடி போவோம்ல அந்த கடையில தான் போய் வாங்கிட்டு வந்தேன். ஸோ ஒரு வழியா அவங்களும் கேட்டாங்க, என்னம்மா ஒரு வழியா நீங்க வாங்கிட்டீங்களா, எனக்கு ஹாப்பியா இருக்குமா, நீங்க 10 வாட்டி கடைக்கு வந்துட்டு போறீங்க அப்படின்ட்டு.
சரி ஓபன் பண்ணலாமா?
அது அப்புறம் வந்து லோன்ல
ஓபன் பண்ணலாமா?
தான் எடுத்தேன். ஒரு அண்ணா கிட்ட சொல்லி லோன்ல எடுத்தேன். சரியா, மாசம் மாசம் காசு கொடுத்துரு லோன் கட்டுறதுக்கு, கொடுத்துருவல, உன்னை நம்பிதான் வாங்கியிருக்கிறேன். உங்க வீட்டுல சொல்லியாச்சும் எனக்கு வாங்கி கொடுத்துரு சரியா. மாசம் மாசம் லோன் கட்டணுமோ, 5000 ரூபாய் லோன் கட்டணுமா சரியா. முன் பணம் வந்து நான் ஒருத்தவங்கள்ட்ட வாங்கி கொடுத்துருக்கிறேன் 10,000 ரூபாய். தலையை ஆட்டாத, வாங்கி கொடு வாங்கி கொடு சொன்னல.
சரி தா கையில கொடுத்தா, கையில கொடுத்தா.
விடு விடு. ஓ, இப்படி இழுக்க கூடாதுமோ, உடஞ்சிரும் இல்லமோ, இழுக்க கூடாதுமோ, உடஞ்சிரும் இல்லமோ.
சரி சாரி.
லோன்லாம் போட்டு வாங்கிட்டு வந்திருக்கேன், கொஞ்சம் பத்திரமா யூஸ் பண்ணணும். அத மாதிரி எனக்கு மாசம் மாசம் காசு கொடுக்கணும், லோன் கட்டணும்ல நான்.
சரி சரி,
கட்டணும்ல நான். ஓபன் பண்ணிடலாமா இல்ல பூஜை கீஜை போடலாமா?
ஓபன் பண்ண அப்புறம் பாத்து
அப்புறம் எப்ப பாக்குறது? ஓபன் பண்ணி பூஜை கீஜை போட்டோம்.
நானே
நீ தொடாதமோ, நீ தொடாதமோ,
தொடவே விட மாட்டேன். என்ன போ, எனக்கு வேணாம். அம்மா ரொம்ப
கத்திரி அப்படி இல்ல, நானே உனக்கு ஓபன் பண்ணி நீ உன் கை
போ, எனக்கு வேணாம்.
ஓவரா தான் பண்ற.
ஓவராலா பண்ணல, நான் தான் வாங்கி கொடுத்துருக்கேன்ல. கொஞ்சம் உடஞ்சிருச்சுன்னா யாரு இன்னும் எதுவுமே உடஞ்சிருச்சுன்னா யார் வாங்கி கொடுப்பா? கொஞ்சம் பொறுமையா.
சரிக்கா, ஓபன் ஆச்சு பண்ணலாம்.
சரி ஓகே, ஓபன் பண்ணிடலாமா? ரொம்ப சரி சரி டென்ஷன் ஆகாத. அப்புறம் எனக்கு மாசம் மாசம் காசு தரணும்.
சரி, முடி கட் பண்ண. ரொம்ப பேசுனா முடி கட் பண்ற.
சரி வா,
பேசுனா முடி கட் பண்ற.
சரி வா, கிட்ட வா. சுத்தானே வருது. கைத்தட்டு, ஓபன் பண்ணலாம். நான் உனக்கு தான் ஹாப்பி பர்த்டேவா அப்படியே நீ பார்த்தோன்னே ஷாக் ஆயிடுவேன். இந்த போனா வாங்கி கொடுத்துச்சு என் செல்லம். அடே அடே அடே, இரு இரு இரு, அடே அடே அடே, இரு இரு இரு, கண்ணை மூடு கண்ணை மூடு கண்ணை மூடு. நல்லா இருக்கு. ஃப்ராடு தனெல்லாம் பண்ணக்கூடாது, ஒழுங்கா கண்ணை மூடணும்.
சரி சரி,
அப்பதான் உனக்கு நான் வந்து கண்ணை மூடனியா கிஃப்ட் அப்படியே. பாத்தியா, கவர் பார்த்தாலே தெரியும் பூர்வீகால இருந்து உனக்கு.
ஓப்பனே பண்ண.
ஓபன் பண்ணலதான் இன்னும் கிஃப்ட் பேக்கிங்கோட இருக்குல்ல.
ஓபன் பண்ணவா?
ஓபன்லாம் பண்ண கொஞ்ச நேரம் இரு, இருந்துக்கிட்டே. ஓகே இரு, உனக்காக எடுத்து இரு, கையில கொடுப்பேன். அப்புறம் நீ கட் பண்ணி ஓபன் பண்ணி பார்க்கணும், ஓகேவா?
ஏய், என்ன இது கவரே நல்லா இல்ல.
இரு இரு, உடைக்க
என்ன இது கவரே நல்லா இல்ல.
கவர் தான் நல்லா இல்ல. வர அவசரத்துல உனக்கு கிஃப்ட் பேக்கிங் பண்றது கவர் இல்ல, அதனால சரி ஓகே அப்படின்ட்டு.
சரி சரி சரி.
ஓகே நல்லா இருக்கா?
ஏன் கவர் மட்டும் ஏதோ ரொம்ப இது என்ன டேப்பு?
ஏய் பரவாயில்ல, அந்த அப்படி கட் பண்ணு கட் பண்ணு கட் பண்ணி போன் கட் பண்ணி போன் கடைக்கு தான் உன்னை கூப்பிட்டு போக முடியல. சரி ஓகே, அட்லீஸ்ட் கடை இங்கேயாச்சும் கட் பண்ற மாதிரி ஒரு வீடியோ எடுக்கலாம், சரி ஏதாவது பண்ணலாம் அப்படின்னு பார்த்தா நீ இன்னும் ரொம்ப பண்ற.
சரி சரி.
இந்தா உன் கையால கட் பண்ணு போனை. முத முதல்ல போன் வாங்கியிருக்கோம், கட் பண்ணலாம் மாட்டியா? கவர் தான் கொஞ்சம் டேமேஜா இருக்கும், பரவாயில்ல. இங்க இருந்து கட் பண்ண, அப்பதான் ஓபன் பண்ண. அடுத்த வாட்டி எதுக்காக கிஃப்ட்டுக்கு யூஸ் ஆகும். ஏ டின் கிடி டின் கிடி டின் வா. Super super super. Open பண்ணிட்டேன். இரு இரு, ஓபன் பண்ணிட்டேன். இந்தா குடு. இந்த அப்படி ஓபன் பண்ணு. ஒழுங்கா ஓபன் பண்ணணும். ஓபன் பண்ணு. நீ கேட்ட போன் தான். கட். வாவ், நல்லா இருக்கு. உனக்கு பிடிச்ச கலர்ல தான் வாங்கிட்டு வந்திருக்கிறேனே. ம்
Thank you அம்மா. அம்மா.
இரு இரு, ஓபன் பண்ண கூடாது.
ஏய், இத வீடியோ எடுத்திருக்கலாம் எடுத்திருக்கலாம்.
வீடியோ வீடியோ நாளைக்கு கூட எடுத்துக்கலாம் விட. இப்பனா வீடியோ முக்கியம்.
ஏய், இவ்வளவு வாங்கிருக்கும் வீடியோ வச்சு எடுத்திருக்கலாம். ஏய், இப்போ வந்த மாடல் கேலக்ஸி S25.
இந்தா இத சைட்ல கட் பண்றதெல்லாம் பிரிக்காமலே இருக்கும், பத்திரமா கட் பண்ண.
சரி, இத நாளைக்கு வச்சு வீடியோ எடுத்து போடலாம்.
புடி வீடியோ உனக்கு நாளைக்கு எடுத்துக்கலாம் விடு, ஓவரா பண்ணாத.
சரி சரி, என்ன பண்ற?
இத சைட்ல இருந்து அழகா கட் பண்ணி அப்புறம் தான் ஓபன் பண்ண முடியும்.
ஓகே ஓகே, ஆ
இரு, அந்த பக்கம் ஓபன் பண்ணியா?
ஆ
பாத்து இல்ல கண் அப்படியே கீழே விழுந்துருவோம், அப்புறம் கண்ணாடி போயிடும். சரியா? பார்த்து ஓபன் பண்ணும்.
ஆனா ரொம்ப தக்கையா இருக்கும் மாதிரி இருக்கு, தக்கையா இருக்கும் மாதிரி இருக்கு.
அது சின்ன போன் ரீ, சாம்சங்ல சின்ன போன் பாத்துருக்கல நீ கூட கேட்டு ஒரு வாட்டி பாத்துட்டு போயிட்டு ஒரு வாட்டி.
தெரியும், அல்ட்ரா இல்லாம இது வந்து சாம்சங் சின்னதா இருக்குமே, அதானே.
அதேதான் அதேதான் அதேதான், அந்த போனே தான் உனக்கு. நீ ராசிக்காரி, உடனே உனக்கு கிடைச்சிச்சு பாருந்தா. ஓபன் பண்ணி போ. ஏய், ஓபன் பண்றதுக்கு முன்னாடி ஒண்ணு, எனக்கு ட்ரீட் என்ன தருவேன்? நான் உனக்காக போன் வாங்கி கொடுத்துருக்கேன்ல,
முட்டா
போன் வாங்கி கொடுத்துருக்கேன். வா, சரி வா, ஓபன் பண்ணு. ஓகேவா? பாத்து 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 பாத்து.
ஓப்பனே பண்ண விட மாட்டேற.
கண்ணாடி கிண்ணாடி உடஞ்சிரும். இது வந்து போன் வந்து இப்படி இப்படி பண்ணா இது கீழே உடஞ்சிரும், இப்படி பண்ணா இது உடஞ்சிரும்.
சரி
கண்ணாடி பார்த்து அப்படியே பொறுமையா தூக்கணும்.
சரி.
சரியா? பார்த்து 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 பார்த்துமோ பார்த்து, எனக்கு பயமா இருக்குமோ. புது போன் வேற, ஒரு வாட்டி உடஞ்சா டிஸ்பிளே மாத்தி கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. அந்த அண்ணா கண்டிஷன்லாம் வாரண்டி எல்லாம் எதுவுமே கிடையாது.
ஏய் வாரண்டி போட்டு வாங்கிக்கலாம்.
அது ஒண்ணு, ரிட்டர்ன்லாம் போவே கூடாதான். புது போன் இது, பார்த்து பத்திரமா ஓபன் பண்ணு. அப்படி பத்திரமா ஓபன் பண்ணு சொல்லிட்டேன்.
சரி
பார்த்து பார்த்து கிட்ட கொண்டு வா, கிட்ட கொண்டு வா, நான் கூட புடிச்சிக்கிறேன்.
நீ வீடியோ வாட்ச் எடுத்துக்கலாம்.
ஏய், நாளைக்கு எடுத்து தரேன், நீ இப்போ ஓபன் பண்ணிக்கோ. நம்மள்ட்ட தானே இருக்கு போன்.
நல்லா இருக்கா?
சூப்பரா இருக்கு போனு. நான் பார்த்த நேர்ல சூப்பரா இருந்துச்சு. வா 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 வா, ஏ ஏ ஏ, என்னோட ஆளுக்கு போனு.
இங்கேயா ஓப்பனே ஓப்பனே.
பார்த்து ஓபன் பண்ணுமோ, பார்த்து ஓபன் பண்ணுமோ. வா, super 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 phone. என்னமோ
என்ன இது?
என்ன இதா? சாம்சங் போன். இதோ பாரு, இதோ பாரு, இதோ
மயிர் போன, மயிர் போன. போனே இல்ல.
என்ன போன்? இதோ வரைக்கும் எழுதிருக்கே சாம்சங்னு.
எனக்கு இந்த மாதிரிலாம் வெறுப்பு வந்துடும், ரொம்ப தள்ளி போச்சு. சனியா வந்து வா
ஏய், இதோ எழுதிருக்கேடி சாம்சங்னு. இதான் போனு. இதோ பாரு. இந்தா, ஹலோ சொல்லு. ஹலோ மக்களே, எங்க இருக்கீங்க? ஹலோ சொல்லு. சாம்சங்.
மயிர்.
நீ கேட்ட இந்த மாதிரிலாம் பேட் வாய்ஸ் எல்லாம் பேசக்கூடாது அம்மா, எனக்கு கோவம் வந்துரும். எந்திரிச்சு என்ன பாரு ஃபர்ஸ்ட். நீ சொன்ன
எனக்கு தூக்கம் வருது, வீடு வேணும்.
என்னை எந்திரிச்சு ஒரு வாட்டி பாரு. நீ கேட்ட அதே சாம்சங்.
எனக்கு தூக்கம் வருதுன்னு சொல்லிட்டேன், அமைதியா இருக்கணும்.
இப்ப எது கத்தி கிடக்குற? எந்திரி,
எனக்கு போன்ல விளையாண்டா பிடிக்காதுன்னு சொன்னல.
இங்க பாரு ஒரு நிமிஷம்.
நான் எப்பத்துல இருந்து இந்த போனை கேட்டேன். எனக்கு போன்ல எல்லாம் விளையாண்டா எனக்கு பிடிக்காது குட்டி, தயவு செஞ்சு தூக்கி போடு குட்டி, டென்ஷன் பண்ற குட்டி.
நான் சொல்றத ஃபர்ஸ்ட் கேள்வி. இத பாரு.
அட்டை பொட்டிலாம் எடுத்துட்டு வந்து தள்ளு குட்டி.
ஏன் இருடி, அட்டை பொட்டி இல்ல, இங்க பாரு, சாம்சங் எழுதி இருக்கு பாரு.
எழுதிருக்கதா, தூக்கி போடு. நான் இப்படிலாம் முடி கட் பண்றேன் நானு, டென்ஷன் ஆயிடுச்சுன்னா எனக்கு.
சாம்சங். சரி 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 இரு.
அறிவில்ல உனக்கு, எதுல விளையாடணும்னு தெரியல எனக்கு. இதெல்லாம் ட்ரீம், இதுல போய் இப்படி விளையாண்டு உட்கார்ந்துட்டு இருக்க. மூடிக்கிட்டு எழுந்துட்டு போ, மூடிக்கிட்டு எழுந்துட்டு போ.
ஏய்
விளையாண்டுட்டு இருக்கியா? எங்கன்னா வீடியோ கீடியோ எடுத்துட்டு இருக்கியா? நாயே நாயே.
இந்த மாதிரி தேவையில்லாம பேசியிருந்தா பல்ல உடச்சிருவேன். என்ன?
என்ன நீ எப்படி உடைப்ப? இப்படியா? இதுவா கேமு? இது கேமா? உன் போன் எங்க?
என் போன் சார்ஜில் இருக்கு.
சரி, என் போன் எங்க?
உன் போனே தான் வீடியோ எடுத்துட்டு இருக்கு. உன் போனே தான் வீடியோ எடுத்துட்டு இருக்கு.
வீடியோ எங்க இருக்கு? என் போன் எங்க? என் போன் எங்க? என் போன் எங்க?
இப்ப எதுக்கு நீ உடைக்கிற தேவையில்லாம?
என் போன் எங்க?
உனக்காக சாம்சங் போன் தானே வாங்கிட்டு வந்தேன்.
என் போன்,
கோவப்படாத இரு.
என் போன் எங்க? இங்க தானே வைப்ப எப்பவுமே. எங்க எங்க
சரி அழுவாத, நாளைக்கு கூட்டி போய் கடையில புது போனே வாங்கி தரேன். அமைதியா இரு.
போன் எங்கன்னு கேட்டேன். என் போன் எங்க?
இதுக்கப்புறம் இந்த மாதிரிலாம் வீடியோ எடுக்க மாட்டேன்.
என் இப்ப எங்க எடுத்துக்கிட்டு இருக்க?
என்ன எடுத்துட்டு இருக்கேன்? என்ன எடுத்துக்கிட்டு
என் போன் எங்க குட்டி? என் போன் எங்க?
உனக்கு
என் போன் எங்க? என் போன் எங்க?
இரு, உனக்கு இந்த போன் பிடிச்சிருக்கா இல்லையா?
இல்ல,
இங்க வா, சரி இங்க வா, சரி வா, கோச்சிக்காத, இங்க வா. ஏ இங்க வான்னு சொன்ன ஒரு வாட்டி. இங்க இருக்கு, இங்க இருக்கு, வா காட்டுறேன், வா இங்க வா. எது சத்தம் போடாத, இங்க வா, உட்காரு வா. சரி வா காட்டுறேன், இந்த உட்காரு வா காட்டுறேன் வா.
என் போன் எங்க?
அங்க இருக்கு உன் போன், வா நான் சொல்றேன்.
என் போன் எங்க?
நான் சொல்றேன், இங்க வந்து உட்காரு வா. அங்க இரு, அங்க இருக்குடி, அங்க பூச்செடிக்கிட்டு இருக்கு அங்க.
என் போன் எங்க? எங்க இருக்கு?
இங்க வா காட்டுறேன் வா, இங்க வா, எந்திரிச்சு வா. இரு விடு, ஆஃப். எதுக்கு சண்டை போட்டுட்டு இருக்க? எதுக்கு அங்க இருந்து போனை தூக்கிட்டு வந்தேன்னு சொல்ல நீ? எதுக்கு அங்க இருந்து போனை தூக்கிட்டு வந்தேன்னு கேக்குறேன்.
ஏய் மீனா, ஆஃப் பண்ணு, டென்ஷன் பண்ணாத. கடுப்பா.
சரி அதான் போன் தான் கண்டுபிடிச்சிட்டுல, இதான் உன் போன் தான் கண்டுபிடிச்சிட்டு.
பூத்தொட்டிக்கு பின்னாடி வைப்பியா? அங்க பாருங்களேன், அந்த பூத்தொட்டி எப்படி இருக்கு, எங்க வச்சு? அதுக்கு இந்த பூத்தொட்டி இருக்கு பாருங்க, இதுக்கு பின்னாடி அந்த கிளாக்குக்கு பின்னாடி கேமரா மட்டும் தெரியுற மாதிரி அழகா சும்மா சூப்பரா வச்சிருக்காங்க.
சொல்லு. சரி இப்ப என்ன ஓவரா சீன் போட்டுட்டு இருக்க? உன் போன்
யார் நான் சீன் போடுறேன்னா இது என்னது? இது அட்டைப்பொட்டி வாங்கி கொடுத்துட்டு
அட்டை போட்டிலாம் இல்ல, அது போனு. உனக்கா இது கேளு, இது
நான் அப்பயே சொல்ல, நீ பிராங்க் தான் பண்ற, ஏன்னா எனக்கு தெரியும்
என்ன தெரியும், இதுக்கே இப்படி பண்றியே. கடையில போய் அந்த கவர் வாங்கி, பூர்விகா கடையில கவர் வாங்கி இந்த பாக்ஸ் வாங்குறதுக்குலாம் நான் எவ்வளவு கஷ்டப்பட்டேன்.
எதுக்கு இந்த அட்டைப்பொட்டியா? நான் என்கிட்ட சொல்லியிருந்தா நானே வாங்கி கொடுத்துருப்பேன்.
இந்த அட்டைப்பெட்டி குடுக்கறதுக்கு எவ்வளவு திரும்ப கேட்டாரு, என்னம்மா எதுக்கும்மா அந்த அட்டைப்பெட்டி அப்படின்ட்டு. இவர உடம்பு இல்ல போல. இந்த அட்டைப்பெட்டி எப்படி எல்லாம் கஷ்டப்பட்டு கேட்டேன்னு தெரியுமா உனக்கு? நானு
ஏசி ஆஃப் பண்ணு.
இந்த அட்டைப்பெட்டி எவ்வளவு கஷ்டப்பட்டு நான் கேட்டேன்.
எனக்கே ஊர்பட்ட இருமல் வேற வந்து கத்த வச்சிருக்கு.
இந்த அட்டைப்பெட்டி வாங்குறதுக்கு நான் எவ்வளவு கஷ்டப்பட்டேன் தெரியுமா உனக்கு? தரவே மாட்டேன்ட்டாங்க. உனக்காக அட்டைப்பெட்டி வாங்கி கிஃப்ட் பேக்லாம் பண்ணி கொண்டு வந்தா நீ என்னன்னா என்னை இவ்வளவு கேள்வி கேட்கிற. சரி ஓகே, இந்தா இந்த ஒரு வாட்டி வாங்கிக்கோ, நெக்ஸ்ட் வாட்டி ஒரிஜினலாவே சத்தியமா தந்துடுறேன்.
சரி போ.
இதுக்கப்புறம்லாம் உன்னை ஃப்ராங்க் பண்ண மாட்டேன் விடு. சரி கூல்மா, நாளைக்கு காலையில கூட்டிட்டு போய் வாங்கி கொடுத்துட்றேன், அழாத.
ஓகே, இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்க மறக்காம. பாவங்க, இதுக்கு மேல எத்தனை வாட்டி தான் நானும் அழ வைக்கிறது, இதுக்கு மேல அழ வைக்க வேணாம். ஏய் அழாதடி, நாளைக்கு கண்டிப்பா கூட்டிட்டு போய் நான் வாங்கி கொடுக்குறேன். மறக்காம நம்ம ஃபேமிலிஸும் சேர்ந்து பார்ப்பாங்க, நீயும் பாரு.
என்ன நான் ஃபோன் பிராங்க் பண்ணனா நீ இப்ப திருப்பி என்ன இப்படி பண்றியா? என் ஃபோனே
சரி விடு, அழாத. சரி ஓகே, இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்னுமா சொல்லுமா, எப்படி இருந்துச்சு? உனக்கு ஃபோன் பிடிச்சிருந்துச்சா? சாம்சங் ஃபோன், நீ கேட்ட ஃபோன். ஏய் நீ கேட்ட ஃபோன் பிடிச்சிருச்சா? எழுதி தானே இருந்துச்சு சாம்சங், அப்புறம் அடி. ஓகே, நல்லா இருந்துச்சா? இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம. சரி வீடியோ இதுக்கப்புறம்லாம் அப்படி பண்ண மாட்டேன். உனக்கு கண்டிப்பா இதுக்கப்புறம் வீடியோ வருதுன்னா போனோட வீடியோ தான் வரணும். இதோட லாஸ்டா இருக்கணும் உனக்கு போன் பத்தி.
வந்து கிளிக்கும்.
இதுக்கப்புறம் சத்தியமா சொல்றேன், போனோட வீடியோ மட்டும் தாங்க வரணும் இவளுக்கு. போன் வாங்கி கொடுத்து தாங்க நான் வீடியோ போடுவேன். நாளைக்கே வாங்கி கொடுக்குறேன், கவலைப்படாத சொல்லு. சத்தியமா நாளைக்கே வாங்கி கொடுக்குறேங்க, கடைக்கு கூட்டிட்டு போயிட்டு. நம்புங்க.
ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நாங்க போற ஒரு ஒரு வீடியோ உங்களுக்கு நோட்டிபிகேஷனா வரும். ஸோ டாடா, பாய் பாய்.
பாவங்க, கண்டிப்பா வாங்கி கொடுத்தரலாம், வெயிட் பண்ணி பாருங்க.
ஆ சரி சரி, நீ டாட்டா சொல்லு.
டாடா.